தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள் குறை தீர்க்கும் கூட்டம் திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், பெரியதாழை உள்ளிட்ட கடலோர கிராமங்களில் கடல் அரிப்பு ஏற்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீனவர்களுக்கான டீசல் மானியத்தை வழங்காமல் தடை செய்துள்ளதை உடனடியாக வழங்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள் குறை தீர்க்கும் கூட்டம் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் நடைபெற்றது. இந்த குறை தீர்க்கும் கூட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ஏராளமான மீனவர்கள் மற்றும் அனைத்து துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட மீனவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், பெரியதாழை மற்றும் வேம்பார் உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்களில் கடல் அரிப்பு ஏற்பட்டு மீனவ கிராமங்கள் கடலுக்கு உள்ளே செல்லும் அபாய நிலை ஏற்பட்டு வருகின்றது. இதற்கு முக்கிய காரணமாக கடல் பகுதியில் இருந்து தாது மணல் கொள்ளை சம்பவமா அல்லது துறைமுக விரிவாக்கத்தினால் ஏற்படும் பாதிப்பு காரணமா என்பது குறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆய்வு செய்து கடல் அரிப்பிலிருந்து மீனவ கிராமங்களை பாதுகாக்க வேண்டும். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் மீனவர்கள் அனைவரும் உயிர்காக்கும் லைஃப் ஜாக்கெட்டை ரூபாய் அறுநூறு கொடுத்து வாங்கினால்தான் டீசல் மானியம் வழங்கப்படும் என உத்தரவு பிறப்பித்து மீன்வளத்துறை மீன்பிடி படகுகளுக்கு வழங்கப்படும் டீசல் மானியத்தை ரத்து செய்துள்ளதை திரும்ப பெற வேண்டும். மீனவர்கள் தற்பொழுது புயல் மற்றும் மழை காரணமாக கடலுக்கு செல்லாமல் வாழ்வாதாரம் இழந்துள்ள நிலையில் இந்த லைஃப் ஜாக்கெட்டை மீன்வளத்துறை மீனவர்களுக்கு விலையில்லாமல் வழங்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் புன்னக்காயல் மற்றும் பெரியதாழை உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் சுமார் ஐம்பது நாட்களுக்கு மேலாக குடிநீர் வழங்கப்படுவதால் குடிநீர் இல்லாமல் மீனவ மக்கள் பாதிப்படைந்து வருகின்றனர். எனவே மீனவ கிராமங்களில் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் சங்குக்குழி மீனவர்கள் தொழில் செய்யும் சங்குக்குழி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் உரிய சட்ட திருத்தம் செய்து புதிய அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என சங்குக்குழி மீனவர்கள் கோரிக்கை.
பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தூத்துக்குடியில் மீனவர் குறைதீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இன்று நடைபெற்றது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறாமல் இருந்த கூட்டம் இன்று நடைபெற்றுள்ளது. மீனவர்களின் பல நாள் கோரிக்கையை அடுத்து இந்த கூட்டம் நடைபெற்றுள்ளது. அது மீனவர்கள் பெரும் மகிழ்ச்சி. ஆனா இன்னைக்கு வந்து பரவலா வந்து நாங்க இன்னைக்கு ஆஹ் கடல் அரிப்பு, இன்னைக்கு திருச்செந்தூர் கடல் எப்படி உள்வாங்கி இது அரி அரிப்பு ஏற்படுத்திட்டு வருது, அது போக பெரியதாழை கிராமத்துல என்ன மாதிரியான கடல் அரிப்பு ஏற்படுது, இதுக்கான மூல காரணம் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலா இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். அது போக இங்க இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் சரி, இங்க இருக்கிற பொறியாளர்களும் சரி இணைந்து இந்த கடல் தாக்கத்தை எப்படி தடுக்கிறதுங்கான குறித்து நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணியிருக்கோம். அவங்க வந்து மாவட்ட இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல பல்வேறு இடங்கள்ல இன்னைக்கு கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கு. கடந்த காலத்துல நடந்த தாதுமணல் கொள்ளை, அது போக இங்க வந்து துறைமுக விரிவாக்கம்ங்கிற அரசோட பல்வேறு திட்டங்களால இன்னைக்கு கடற்கரை வந்து முழுக்க இன்னைக்கு கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இன்னும் இருபது ஆண்டுகள்ல இன்னைக்கு பல கடற்கரை கிராமம் இருக்காதுங்கிறத நாங்க வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட பதிவு பண்றோம். நாங்க கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு இன்னைக்கு மக்கள் தயாரா இருக்கிறாங்க. அரசு இயந்திரம் உடனடியாக இதை கூர்ந்து கவனிக்குங்கிற கோரிக்கையை நாங்க முன் வச்சிருக்கிறோம். அது போக இன்னைக்கு லைஃப் ஜாக்கெட்டுங்கிற ஒரு இதை வந்து அரசு வந்து எங்கள்கிட்ட திணிக்குது. நாங்க காலங்காலமா நாங்க வந்து மீனவர்கள் எங்க உடல்வாக வச்சுதான் நாங்க தொழில் செய்தோம். ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அரசு வந்து எங்கள்கிட்ட வந்து நீங்க லைஃப் ஜாக்கெட் வச்சுக்கிட்டா உங்களுக்கு பாதுகாப்பு, கடல்ல பல உயிர்கள் போதுங்கிற கோரிக்கை வைக்குது. அதை நாங்க ஏத்துக்கிற தயாரா இருக்கோம். ஆனா அதுக்கு வந்து அறுநூத்தி சொச்சு ரூபா நீங்க வந்து ஒரு லைஃப் ஜாக்கெட்டுக்கு நீங்க பணம் கேட்குது. இந்த லைஃப் ஜாக்கெட்டு பணம் கட்டி நீங்க வந்து லைஃப் ஜாக்கெட்டை வந்து நீங்க படகுல வைக்கலைன்னா உங்களுக்கு டீசல் மானியம் தரமாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு பல கிராமங்கள்ல டீசல் மானியத்தை நிறுத்தி வச்சிருக்கு. இது வன்மையான கண்டனத்தை உரு உருவாக்குகிறோம். ஏன்னா கடந்த காலத்துல புயல்னாலையும் மழையினாலையும் எங்களுக்கு தொழில் இல்லாம இருக்கிறோம். ஏற்கனவே காலநிலை மாற்றத்தினால கடல்ல தொழில் கிடையாது, மீன்பிடி தொழில் கிடையாது. இந்த மாதிரி இக்கட்டான இதுல பல கடன்கள் வாங்கி இன்னைக்கு மீனவர்கள் தொழில் நடத்திட்டு இருக்க நேரத்துல நீங்க அரசாங்கம் எங்கள்கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்துல எங்களுக்கு இந்த இது கூட இனாமா இல்ல இது எங்க மக்களுக்கான இதா தராம இருந்தா எங்களை பணம் கட்டி வாங்க சொன்னா அது பெரிய இது. அது கூட வாங்குறதுக்கு நாங்க கால காலதாமதம் நடக்கட்டும், அதை வாங்கிக்கிறோம். அதுக்காக டீசல் மானியத்தை தடுக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது போக கடற்கரை கிராமத்துல பல இடங்கள்ல தண்ணி வராத போக்கு இருக்குது. இன்னைக்கு புன்னக்காயல் போன்ற கிராமத்துல வந்துட்டு குடிநீருங்கிறது நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு நேரம் வருது. அப்ப நாங்க குடிநீரை தேக்கி வச்சுதான் நாங்க அதை பயன்படுத்த முடியும். ஒண்ணு, அரசாங்கம் எங்களுக்கு தினமும் குடிநீர் வழங்குறதுக்கான வேலையை செய்யணும். இன்னைக்கு தூது தூத்துக்குடி பெரியதாழை, அது வந்து திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இடையில இருக்கிற ஒரு கடற்கரை கிராமம். அந்த கிராமத்து பக்கத்துல திருநெல்வேலி, அது வந்து ஒட்டி படுக்குபத்துன்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துக்கு தண்ணி வருது திருநெல்வேலி மாவட்டம். ஆனா இங்கே இந்த மக்களுக்கு தண்ணி வர முடியும். இன்னைக்கு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் லிட்டர் ஒரு நாளைக்கு அந்த பெரியதாழை கிராமத்துக்கு தேவைன்னா எழுபதாயிரம் லிட்டர் கூட தண்ணி வர முடிக்குங்கிற வேதனையா இருக்கு. அப்ப இன்னைக்கு இந்த மக்கள் இன்னைக்கு வந்து பல வகையான நோய்க்கு உட்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி இன்மையால நீ உடல் ரீதியான பாதிப்பு வருது, எல்லா பாதிப்பும் நடந்துகிட்டு இருக்கு. உப்பு நீர் அருந்துற சூழலை இன்னைக்கு அரசு இயந்திரங்கள் செஞ்சுட்டு இருக்கு. இதை மாவட்ட ஆட்சியர் கண்கொண்டு பார்க்கணுங்கிற கோரிக்கையை வச்சிருக்கோம். அது போக புன்னக்காயில வந்து பஸ், இந்த போக்குவரத்து, நீ காலேஜ் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பஸ் போக்குவரத்து வசதி சரியா இல்லை, அதை ஏற்படுத்தி தரணுங்கிற கோரிக்கையை வச்சிருக்கோம். இதே போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்கோம். மாவட்ட ஆட்சியர் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு மீனவர்கள் நாங்க நம்புறோம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.